பொதுவாக பெரிய ஹீரோக்கள் படங்கள், பெரிய இயக்குநர்கள் படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சுமாரான படங்களாக இருக்கும், அவ்வளவு மோசமெல்லாம் இருக்காது. ஆனால் அந்த படத்தை ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக ரசிகர்கள் மாற்றிருப்பாங்க. தோல்வி படமாக மட்டுமில்லை, அந்த படங்களில் வர காட்சிகளை அப்புறம் வந்து வசனங்களை எல்லாமே ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி தெறிக்க விடுவாங்க. அந்த படத்தோட ஹீரோ, இயக்குநர்கள் எல்லாம் தலை காட்டவே முடியாது, நொந்து நூலாயிடுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணுவாங்க ரசிகர்கள். சரி, ரசிகர்கள் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த படம் சம்பந்தமாக எல்லாருமே ரொம்ப ஓவராக வாய் பேசுனதால தான். உதாரணத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை சொல்லக்கூடாது, ஆனாலும் தமிழ் திரையுலகின் வரலாற்றில் பதிந்த அந்த ஒரு விஷயத்தை அவர் சொல்லியே ஆகணும். ஏன்னா தமிழ் சினிமாவில் முதல் முதலாக ஒரு படம் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு தெரிஞ்சு அஞ்சான் தான், சூர்யாவோட படம். அதற்கு காரணம் லிங்குசாமி அவர்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோட நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இந்த படத்தில் இறக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஆணவமாலாம் சொல்லவே கிடையாது, ரொம்ப பவ்யமாக தன்னம்பிக்கையோட சொன்னார். ஆனால் அந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீச்சை லிங்குசாமி பேசின அந்த விஷயத்தை எடுத்து எடுத்து போட்டு போட்டு அந்த படத்தை வந்து சாகடிச்சாங்க, அந்த இயக்குநரை நோகடிச்சாங்க, சூர்யா வந்து ரொம்பவே ட்ரோல் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ இதே மாதிரி தான் கங்குவா படத்துக்கு அமைஞ்சுது. 2000 கோடி வசூல் பண்ணணும்னு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சொன்னார். ஸோ இதை பார்த்து எல்லாருமே டென்ஷன் ஆங்க. கிட்டத்தட்ட கங்குவாக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இதில் வந்து படங்கள் அவ்வளவு மோசம் இல்லை அப்படின்னாலும் கூட, சுமாராக இருந்தாலும் கூட படுதோல்வி ஆக்குறாங்க, ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறாங்கிறது காரணம் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான கான்ஃபிடண்ட்டாக பேசுகிற பேரில் ரொம்ப ஓவராக பேசுறது. இப்போது ajith படத்துக்கும் அதுதான் நடக்க போகுது. அதான் நடந்துருச்சே vidaamuyarchi படத்துக்கு, படம் தான் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சே, தியேட்டருக்காரங்களாம் புலம்புறாங்களே அப்படின்னு சொன்னால் அது vidaamuyarchi. ஆனால் இப்போ குட் பேட் அக்லிக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு ஸ்டண்ட் மாஸ்டர் supreme sundar. ஆனால் அவருடைய ஸ்பீச் வெறும் நம்பிக்கையை மட்டும் கொடுக்கும் போது தான் பரவாயில்ல, ஆஹா என்ன ரொம்ப ஓவராக பில்டப் கொடுக்குறாரே, பொறுத்து வந்து பார்ப்போம், படம் மட்டும் சுமாராக இருக்கட்டும், போட்டு வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு நெட்டிசன்கள் இப்போவே அவரை கலாய்க்கிறாங்க. அப்படி என்ன அவர் பேசினார் அப்படின்னா, குட் பேட் அக்லி இந்த படத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் தியேட்டருக்கு சாதாரணமாலாம் போக முடியாது, விக்ஸு அல்லது ஹால்ஸ் எடுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா படம் முழுக்க முழுக்க வர்ற கூஸ்பம்ஸ் சீன்ஸில் ரசிகர்களுக்கு கத்தி கத்தி தொண்டையே வலிச்சிடும், தொண்டை வலிக்கிற அளவுக்கு ஆயிடும் அப்படிலாம் சொல்லி வச்சுக்காரு மனுஷன். சார் இப்படி சொன்னால் நிச்சயமாக பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சில ajith ரசிகர்களே வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்து இந்த ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இவர் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா சூப்பர், வேற லெவல் படமாக இருக்கும். பட் கொஞ்சம் எதிர்பார்ப்பை கணிக்க தவறினால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை எடுத்து ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒருத்தர் கான்ஃபிடண்டாக பேசாருன்னா அவருடைய அந்த கான்ஃபிடண்ட்டையும் மதிக்கணும், அதே சமயத்தில் படத்தில் அந்த இன்புட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ ரசிகர்கள் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.